ஹலோ படிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பர்வதமலை தான். மலைகளின் அரசன் பர்வதமலையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலைக்கு அருகில் உள்ள ஒரு சின்ன கிராமம் கடலாடி என்ற ஊரில் தான் இந்த பர்வதமலை அமைஞ்சிருக்கு. இந்த மலை அனுமன் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வரும்போது சிதறிய சிறு பகுதின்னு வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலை மலைகளின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையின் அடி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரம் உள்ள இந்த மலையில் இன்றைக்கி நம்ம ஏற போகிறோம். எப்படி ஏற போகிறோம்னு தெரியல படிஸ், வாங்க போய் பார்க்கலாம். மலையோட என்ட்ரன்ஸ்லேயே வீரபத்ர சுவாமிகள் இருந்தாங்க. அவங்கள கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே வரும்போது ஒரு கிணறு இருந்துச்சு. அதோட ஆழத்தை நீங்களே பாருங்கள், ரொம்ப பயமாகவே இருந்துச்சு அந்த கிணறு. அதை நம்ம தாண்டினதுக்கப்புறம் வன தெய்வங்கள்லாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பித்தோம். முதல்ல எடுத்தோடனே படி வராது. நம்ம படிக்கு போகணுன்னாவே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்து நடந்து தான் உள்ளே போகணும். அது அந்த பாதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறது படிஸ்.
என்றோ உன் பாதம் பணிந்தோ.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இதுதான் படியோட ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் நான் அன்கட் வீடியோஸ் போடுறேன், நீங்களே பாருங்கள் படிஸ்.
கஞ்சி குடிக்கும் கொஞ்சம்.
நிறைய குடிச்சிட்டோம்ல, அப்புறம் நடக்கிறது அப்படி இருக்கு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது இத்தினோண்டு தான் குடிச்சிச்சு.
நான் இத்தனோண்டு குடித்தேன்.
அது ஒரு கரண்டி வாங்கி குடிச்சிட்டு வந்துருச்சு. நம்ம தான் மூணு கரண்டி வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கோம்.
ரெண்டு கரண்டி.
நீயும் ரெண்டு தான்மா.
நானும் ரெண்டு தான்டா. ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன், ஒரு மூணு கரண்டி நாலு கரண்டி குடிச்சிட்டோம்னா இதில் என்ன இருக்குது?
மூணு கரண்டி நடக்க முடியாது நம்மளால.
எப்படி இதை சொல்கிறதுல என்ன இருக்குது?
ஓ,
பர்வதமலைக்கு ஒரு பிள்ளை போய்கிட்டு இருக்குங்க. அதைத்தான் நாங்கள் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. வியூவர்ஸ் நல்லா பாருங்க. மழை தான் பெய்ய போகுது, வா. மழை பெய்ய போகுது, மழை பெய்ய போகுதுன்னா மழை தான் பெய்யுது, வா.
இதெல்லாம் கவர் பண்ணு, இதெல்லாம் கவர் பண்ணு.
பாப்பா எப்படி போகுது வர அது பாட்டுக்கு போதுமாடா? திரும்பி பாருடா ஒரு தடவை, ஹாய் சொல்லு.
முதல்ல இந்த மலையில் மூன்று கடினமான பாதைகளை கடக்கணும். அப்படி கடந்தால் தான் நம்ம போய் சிவனை பார்க்க முடியும். அதில் முதலாவது படிகள் தான். ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு படிகளை வந்து நம்ம தாண்டணும். அப்போ நடுவில் இந்த சித்தரும் நம்ம சிவனும் இருந்தாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க படிஸ்.
ஆ யூடியூபுக்கு போடலாம், பேசுங்க.
வேற லெவலா இருக்குதுக்கா, செம்மையா இருக்குது.
நல்லா இருக்காய்யா? அப்பா சூப்பர்யா சூப்பர்யா.
வருஷத்துக்கு ஒரு மேலே இப்படி பண்ண
தைலம் பாட்டில் வாங்கிட்டு போனோம். ரெண்டு முட்டை
என்ன
வச்சுக்கோங்க, வேற லெவல்ல இருக்கும்.
ஒவ்வொரு தைலம்
என்னம்மா?
மஜாவா இருக்குது பயணம் பண்றதுக்கு.
அப்படியாம்மா? ரொம்ப ரொம்ப சூப்பர்மா, ரொம்ப அப்படி ரொம்ப சந்தோஷம்யா.
உடம்புல எந்த ஒரு நோயும் வராது, எதுவுமே ஆகாது. ஆனால் கால் வலி கால் வலி மட்டும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அப்படியா? அது நம்ம ஏற்றுக்கிறது தான் வேணும். நல்லது கிடைக்கும் போது கொஞ்சம் அதுவும் ஏற்றுக்கணும்ல.
நல்லது
ஆ சொல்லுங்கய்யா.
ரெண்டு முட்டையும் வலிக்குது. டாக்டர் டாக்டர் கேட்டா ஊசி போடுறது மேல நல்லா இருக்கும்.
என்னடா தம்பி இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படிடா?
தண்ணி சிவன் சிவனுக்கு கொடுக்க மாட்டாங்க, டாக்டர் தான் கொடுப்பாரு.
சிவன்கிட்ட கேளுங்கப்பா ஊசியை போட சொல்லி. எவ்வளோ ஒரு கிண்டல் தான் நம்மப்பா இதெல்லாம்.
தண்ணி பாட்டில் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க விலை, அதை கம்மி பண்ண மாட்டாங்க.
அப்படியா? சரி இதெல்லாம் சொல்லுங்க, நம்ம போட்டு விடுவோம். ஏதாவது ஒரு புகார் வரும்ல.
அதான் நல்லா வசதியா இருக்குது ஏறத்துக்குலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிம்மா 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 சரிம்மா.
தண்ணி வசதி இல்லை மேலே குடிக்கிறதுக்கு, சாப்பாடு கிடையாது மேலே.
ஓகே ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட் பார்க்கணும்.
ஆமாம், கவர்மெண்ட் பார்க்கணும்.
ஆ
பார்த்தோன்னா கீழே டோக்கன் போட்டு நூறு பணம் நம்மளுக்கு காசு வாங்குவாங்க.
ஆமாம், அதுக்குன்னு வாங்க வாங்க.
அதை கவர்மெண்ட் பார்க்க வேணாம். இதை
ஃபேமிலி வயசானவங்க வர்றதுக்கு ஃபெசிலிட்டிஸ் வேணும்.
ஆ சரி, ரொம்ப தேங்க்ஸுங்க ப்ரோ. ஆ வேற என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
அறியாத பசங்க வர்றதை விட உங்களை வயசானவங்க எங்க எங்க லேடிஸ் தான் வராங்க.
ஆ என்னடா தம்பி இப்படி சொல்லிட்டு?
ஒரு ஆர்வம் தான்ப்பா, அதை சிவனை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான்.
ஆமா, ஒருத்தங்க அப்படியே நடந்துனே போறாங்க. அதான் கேட்கறேன்னாக்கா முடியல தம்பி, நான் இருபத்தொரு வருஷமா வர மாட்டேறாங்க. காலை காடுக்கா வந்து காலைல வாங்கிட்டு வாங்கிட்டு நான் வந்துட்டேன்.
எங்களெல்லாம் அப்போ நீங்கள் ரொம்ப இது பண்ணிக்கணும், உதாரணமாக எடுத்துக்கிறணும்.
ஆமாக்கா.
கண்டிப்பாக நாங்கள் வர்றோம்ல தைரியமா.
இப்போ நீங்கள் போயிட்டு காலைல வரீங்களா எப்படி?
காலையில் தான் வர்றது, அதனால தான் நாங்கள் நேரம் வந்தோம்.
சரி சரிக்கா, அப்படியே போங்க, ஓகே, பாய்க்கா பாய்க்கா.
சென்னையிலேருந்து அப்படியே வந்திருக்கோம். ஓகே, எல்லாம் பாய் சொல்லுங்க. எல்லாம் பாய்.
ஆ, யூடியூப் சேனல் பேருக்கா?
ஆ, காதல் ஓவியம் யா.
காதல்
நீங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா.
காதல்னா எல்லாம் பண்ணுவாங்க. நல்ல நல்ல பேர் தான்.
எண்பது பாட்டுகளை போடுறேன் அக்கா. அப்போ அப்படி தானே வைக்கணும். எண்பது பாட்டை போட்டால் நாங்கள் தானே வைக்கணும்.
அவன் அவன் பொண்ணுல வாய போன காதல் சொல்லிட்டீங்களா முதல்ல?
அச்சோ, சரி, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் பாய் சொல்லுங்க.
சரிக்கா, ஓகே பாய்க்கா.
ஓகே ஓகே, ஆ ஓகேயா.
என் சீக்கிரம் என் கூட தான் வராது.
ஏன் ஏன்
கம்பு ஊனிட்டு வரேன்ல.
கம்பூண்டு?
உண்மைக்குமே அது இது இல்லைன்னா என்னால் ஏறவே முடியாது. கால் வலி, கால் வலி வரும்.
ஆ, அது கரெக்டாக எடுத்து கொடுத்துச்சு பாப்பா.
அவங்க அப்போ தான் வச்சுட்டு போனாங்க.
அவங்க வச்சுட்டு போனாங்க, அப்படியே கரெக்டாக எடுத்துருச்சு.
வேணும் அந்த கம்புன்னு கிடச்சே கொடு, காய் ஊண்டிட்டு போகிறக்கா ஈஸியாக இருக்கும். பொறுமையாக இடம் சொல்லி கொடுக்குறீங்க.
சொல்லுங்க, how is it experience?
ரொம்ப சூப்பராக இருக்கிறது.
சூப்பர்.
ம்
எல்லாரும் வாங்க. பர்வதமலைக்கு வந்தாவே நிச்சயமாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
பாவங்கள் தீர்ந்து போகும்.
ரிலீஃப், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
பர்வதமலைக்கு வந்தாலே பாவங்கள் தீர்ந்துடும்.
கண்டிப்பாக எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நிச்சயமாக வர்றதுக்கு பாருங்க.
இப்போ நம்ம எதை வழி கடந்திருக்கோம்?
நம்ம இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு படி கடந்திருக்கோம், ஆயிரத்தி ஐம்பது படி கடந்திருக்கோம்.
ஓகே,
இனி மேலே போயிட்டு உங்களுக்கு
காட்டுறோம் காட்டுறோம்.
ஆ அதே மேலே போய் காட்டுறோம், அவ்வளோதான்.
Okay, ready steady go.
Go. Hi, நாங்கள் ஆயிரத்தி நூற்றம்பது படிக்கட்டு வந்துட்டோம். இன்னும் நூற்றி தொண்ணூறு படிக்கட்டு தான் இருக்குது. நாங்கள் அதை கடந்தோடனே உங்களுக்கு மறுபடியும் வர்றோம் விவர்ஸ்.
சும்மா வீடியோ தான். எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு மட்டும் சொல்லுங்க.
ஆமாவா? ரொம்ப சக்திவான அம் அப்பா. ஆனால் ரொம்ப நல்லா எல்லாம் வேண்டிக்கினதெல்லாம் பலிக்குமா.
ம்
அப்புறமா அங்கே கொஞ்சம் மூலஸ்தானம் ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டம், உஷாராக போகணும், அவ்வளோதான்.
சரி அங்கிள், சரி, thank you aunty, thank you aunty.
சரி, ம், போயிட்டு வாங்க, நல்லதாகும்.
ஏறீங்க, இறங்கிட்டு இறங்குறீங்க.
படி முடிஞ்சிருச்சு.
சொல்.
இனி பாறையில் போக போகிறோம்.
ஆமாம்,
பாறையெல்லாம் எடுத்துரு அப்படியே.
இல்லை நடக்க முடியல.
ஆ, மெதுவா மெதுவா எடுத்துரு. பாறையை காமிக்கணும்ல.
ஆ போங்க போங்க.
முடிஞ்ச அளவு வெளிச்சத்துக்குள்ளார மேலே ஏறிக்கணும்.
அதான் சரிங்க சரிங்க சரிங்க. இல்லைங்க, செல்லுலேயே இருக்கு லைட்டுங்க. ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
அம்மா வீடியோ எடுத்துகிட்டே நான் நடக்க முடியல, போதுமா?
போதும் போதும். பாறை காமிச்சிட்டிங்களா?
இது
முன்னாடி வரவா?
பாரு, சொல்லு, போதும்.
ம், இதுதான் பாறை. இதில் போயிட்டு அடுத்த வியூ உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம். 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 ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். ஓ என்றோம் உன் பாதம் பணிந்தோம். கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே.
எப்படி ஜாலியா எல்லாமே மண்ணா இருக்கா?
இல்லை இல்லை, அதனால மண்டபம் ஏன்னா அவ்வளோ ஈரமாக இருக்கு. எனக்கு முதுகு தான்
ஏ பாரு பாருங்க, அடே அப்பா, இங்கே பார்த்தீங்களா மம்மி
ஆமையா, வா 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 வா.
சொன்னார் அவர். அதுதான் கொஞ்சம் இப்படி வரும், கொஞ்சம் அப்படி வரும்.
எப்படி இருக்கு இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பயணம்?
ரொம்ப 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 சொல்ல முடியல விவர்ஸ், அப்படி இருக்குது.
அப்படி இருக்கா? நம் பயணம் தொடரும்.
தொடரும்.
டோரா.
இந்த மாத்தட்டை ஏதாவது கேளு, மாத்தட்டை ஏதாவது கேளு.
இங்க நாம போறோம்,
பர்வதமலைக்கு போறோம்.
பர்வதமலைக்கு போறோம்.
எதை எதெல்லாம் தாண்டி போகணும்
படியை தாண்டணும், பாறையை தாண்டி, கம்பிகளை தாண்டி.
பாறையை தாண்டி இனி கம்பிகளை தாண்டி அவரை போய் தரிசிக்கணும்.
வாடா வாடாமா.
வரப்பா.
அச்சி கேக்குறா. சால் விடு அம்மா, சால்.
என்ன வேணுமா குச்சி வேணாமா?
ஏமி ஏமி
இல்ல இப்ப ஊன்றியா இல்ல வேணுமான்னு கேக்குறேன். சரி வா பாத்து வா.
பாத்துமா.
அதே பாத்து இறங்குங்க, ஏன்னா ரொம்ப ரிஸ்கா இருக்குது.
ஏறுப்பா.
இருப்பா ஏறுறேன். ஹாய், முடியல முடியலங்க. சிவனை பார்க்கணும், அதனால தம் கட்டி ஏறுறோம். இன்னும் உங்களுக்கு எல்லா வீடியோவும் காமிக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்றோம்.
ஏய் கவர் பண்றோம்.
ம் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்றோம்.
ஓகேவா?
பா,
எப்படியாச்சும் போடணும். ஒன்றும் இல்லை, நானே கீழே விழு.
எங்க வெளிச்சமே காணுமேப்பா. லைட் அடிப்பா.
இந்த வரேன் வரேன். ஆ எங்கம்மா?
படிக்க இது முடிஞ்சு படிக்கட்டு வருது மாமி. இல்ல, கடப்பாறை இருக்கு. கடப்பாறை முடிச்சு தான் படி ஏறணும். அப்படியா?
இங்கே பார்த்தீங்களா,
ம்
அது சிமெண்ட் படிக்கட்டு தான் அது.
இப்படி ஒரு அபலத்துக்கு உண்டாக்கிட்டீங்களே.
என்னதுடா
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்க இப்படி ஆகிட்டாங்க.
இப்ப? ஆனா எடுக்கணும்ப்பா, இப்படியெல்லாம் காமிக்கணும்.
இன்னும் பாதைகள், நம் பயணம்
இன்னும் தொடருது,
என்ன ரெண்டு பேரும் சொல்ல மாட்டீங்க.
இன்னும் தொடரும்.
ஓகே.
ம்.
நாங்கள் இந்த மலையில் படிகளையும் பாறைகளையும் கடக்கவே நைட் ஆயிடுச்சு படிஸ். ஐ மீன் எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் மேலே ஏறி வர. அதனால் என்னால் கடப்பாறை பாதை வந்து எடுக்க முடியல. உங்களுக்கு ஃபோட்டோவாக அதை வந்து நான் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்கள் படிஸ். நைட்டில் வந்து நான் கடப்பாறை வழி ஏறும் போது ரெண்டு கையிலையுமே ஒரு பக்கம் அந்த சூலாயுதமும் இன்னொரு பக்கம் சங்கிலியும் இருந்துச்சு. நம்ம அதை பிடிச்சி தான் ஏற முடியும். ஸோ அதனால் என்னால் காட்ட முடியல படிஸ், சாரி. ஃபைனலாக நம்ம எல்லா பாதைகளையும் கடந்து சிவனை வந்து பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஓ என்றோ உன் பாதம் பணிந்தோ, ஓ என்றோ உன் பாதம் பணிந்தோ. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி.
அண்ணன் தெரியல. அவ்வளோ கஷ்டப்பட்டு சிவனை பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்து போயிருச்சு. அந்த வலி, நாங்கள் ஏறி வந்த பாதையோட அந்த சோர்வு எல்லாமே போயிருச்சு. பட் நாங்கள் ஏறி வர நைன் தேர்ட்டி ஆனதுனால திரும்ப கீழே இறங்க முடியலை. அதனால அங்கேயே நாங்கள் ஸ்டே பண்ணோம். அங்கேயே கோயிலுக்கு பக்கத்தில் அன்னதான மடம் ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து நமக்கு கஞ்சியும் ஊறுகாயும் கொடுப்பாங்க. ஸோ அங்கேயே நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்து திரும்ப கீழே நடக்க ஆரம்பித்தோம். கீழே போக வேறு ஒரு பாதை இருந்துச்சு. பின்வரும் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் படிஸ்.
தூரம்ப்பா.
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அது என்ன பாதை? அது நடக்கிற பாதையா இறங்குற பாதை?
ஆ.
இறங்குறப்ப பாதை கொஞ்சம் கம்மி தான்னாங்க அந்த அண்ணா சொன்னார்.
ம் கொஞ்சம் ஈஸியாக இறங்கிடலான்னு சொன்னியா? கொஞ்சம் சீக்கிரமாகவே இறங்கிடலான்னியாப்பா. ஏறுறப்ப தான் கொஞ்சம் இது.
அவன் ஏறும் போது நாலு ஹவர் தான் சொன்னியன்.
ஆ.
ஆனால் நாலு ஹவர் ஆச்சு. நீ உனக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை இறங்கு.
பயமா இருக்கும்க்கா பாக்குறதுக்கு. இப்படிதானே இறங்குங்க, அது பயம் இருக்காது.
ஐயோ.
எந்த பச்சை டொங்குன்னு படி நெத்து வச்சு.
வீவர்ஸ், இதுதான் முடிஞ்சு போச்சு.
ஆ அம்மா சொல்றா பாரு,
இன்னும் கொஞ்சம் கோரம் இருக்கு, பார்த்துக்கோங்க கொஞ்சம்.
இன்னும் முடியல, காலை
இன்னும்
இன்னும் முடியல,
வருது.
முடியல, இது பயணம் தொடருது.
பயணம் தொடருது. நிச்சயமா உங்களுக்கு இன்னும் நாங்க காமிக்கிறோம். எவ்வளவு காமிக்க முடியுமோ அவ்வளவு காமிக்கிறோம். எங்களை பாத்தீங்களா எவ்வளவு டயர்டா இருக்கோம்னு இருக்கதை காமிக்கிறோம் பாருங்க.
ஓகே,
இருக்கிறத காமிக்கிறாங்க அம்மா.
நம்ம பயணம் தொடருவோமா?
ம் ஓகே, தொடருவோமா?
நம்ம பயணம் தொடரும்.
ஓகே, பாய் சொல்லக்கூடாது,
பாய் சொல்லிடு.
பாய் சொல்லக்கூடாது.
பாய் சொல்லக்கூடாது.
இன்னும் இருக்குல்ல.
ஆ வாங்க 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 வாங்க.
சரி வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு பக்கம் போட்டுக்கிற வேண்டியதுங்களா பேக்க?
இல்லாம இப்போ பேக் உள்ள வச்சிருவேன்.
எப்படி இறங்க முடியும் பாருங்களேன்.
நீ வெரி குட்.
அது ஒரு பேலன்ஸாக அப்படியே தலையில் நிற்கும்.
ஆ ஆ
எதையுமே பிடிக்காம ஏறுங்க. நம்ம நம்ம தவழ்ந்து வரோம்.
எங்க இருக்கிற தங்கா
ஆ அதாம்மா,
வழி மட்டும் காமிச்சிடலாம். ஹாய், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் பாருங்க. இன்னும் கொஞ்சம் நாங்க எடுக்கிறோம், எல்லாத்தையும் பாருங்க.
கடப்பாறை வழியா?
இது கடப்பாறை வழிதான்டா, கடப்பாறை வழி.
ஓகேம்மா, போதுமா?
செல்ஃபி மட்டும் எடுத்துக்கோங்க.
செல்ஃபி எடுக்கிறேம்மா. இருங்க, இங்கே ஏதோ என்ன இந்த படுத்து கிடக்கு.
இங்கிட்டு வேண்டா போக வேண்டியதான், எங்கிட்டு வந்தால் தப்பிக்க வேண்டியதான். போதும், நீ ஃபோட்டோ எடுத்தது நடக்கும்போது.
இல்லைம்மா, அந்த வியூவை காட்டணும்ல.
பக்கத்தில் போகாத, ஓடியா.
எங்க போகுது? ஏய் பாப்பா.
இந்த இடத்த அடைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் திரும்பவும் பாறைகளை கடந்து படிகளை கடந்து தரைப்பகுதியை போய் அடைஞ்சோம். ஆனால் இந்த மலையை ஏறும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டோம். நைட் டைமில் அந்த கடப்பாறை வழியெல்லாம் நாங்கள் வந்து ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சு அந்த நான் க்ராஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒருத்தவங்க மேலே ஏறி போய் டார்ச் அடித்தா தான் பின்னாடி வரவங்கெல்லாம் வந்து சேஃபாக வருவாங்க. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் பின்னாடி இருக்கவங்களுக்கும் அது ஆபத்து தான், நமக்கும் அது ஆபத்து தான். ஸோ நான் கொஞ்சம் சேஃபாக வந்து இந்த மலை ஏறும் போது இருங்க. ப்ளஸ் வந்து இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை, சாப்பாடு ஃபெசிலிட்டிஸ் பெருசாக எதுவுமே இல்லை. ஸோ தேவையான உணவு இதெல்லாம் கொஞ்சம் வந்து சேகரிச்சுட்டு நீங்கள் இந்த மலை கோயிலை போய் பாருங்கள் படிஸ். Thank you for வாட்சிங். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கைண்ட்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye buddies.
ஓ.